வணக்கம் friends, welcome to my channel. இன்று 21.9.2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 வரை பூரம் நட்சத்திரம், அதன் பின்பு உத்திரம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்களை உங்கள் புத்திசாலித்தனத்தால் நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் நீங்குவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி இன்று வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக குழந்தைகள் வழியில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் விலகுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள ரிஷபராசி மாணவர்களுக்கு நல்ல ஏற்றமான சூழ்நிலையே உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியும் வருவதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக ஒரு விஷயத்தை எண்ணி குழம்பிக் கொண்டிருந்தீர்கள். இன்று முதல் அந்த பிரச்சனைகளும் தீர்ந்து விடுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் செயல்பாட்டை பார்த்து மற்றவர்களும் பாராட்டும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக உங்களை வெறுத்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்களை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி மதிப்பு மரியாதை ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக செய்துவிட முடியாது. சில போராட்டங்கள் நடத்தி அதற்பின்பே வெற்றி காண வேண்டிய காலையில் அதிக பரபரப்புடனே காணப்படுவீர்கள். இன்று முக்கியமான வேலைகளை மதியத்திற்கு பிறகு செய்வது ஏற்றமான சூழ்நிலையை சந்திப்பதாக இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு அனைத்திலும் ஏற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வந்துவிட்ட பிரச்சனையை மிக அழகாக சமாளித்து காட்டுவீர்கள். நீங்களே எதிர்பாராத வண்ணம் வந்த பிரச்சனையை உங்கள் புத்திசாலித்தனத்தால் தகர்த்தெறிவதோடு நீங்களே உங்களை எண்ணி பெருமை கொள்ளும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது ஒரு நிறைவான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு சென்றாலும் வரவேற்பும் மரியாதையும் ஏற்படுவதாகவே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு வீண் பிரச்சனைகளும் தேவையில்லாத எதிர்ப்புகளும் வருவதால் முக்கியமான காரியங்களை பகல் பொழுதிலே முடித்து விடுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்களை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். பலரும் உங்களை பாராட்டும் சூழ்நிலை ஏற்படுவதோடு நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு மற்றவர்களும் உங்கள் கருத்துக்கு எதிர்கருத்து சொல்வதால் ஒருவித குழப்பம் நிறைந்த நாளாக இருக்கும். நாள் முழுவதுமே மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.